Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
என்னையே கொல்ல கொல்ல வந்தால் கூட மன்னிப்பேன், ஆனால் கட்சிக்கு துரோகம் பண்ணுகிறவர்களை மன்னிக்க மாட்டேன். போற முறை நான் கொஞ்சம் ஏமாந்தது காரணம் என்னால் வேகமா வர முடியல, போக முடியல. இல்லை என்றால் கண்ணில் விரல வெட்டி ஆட்டியிருப்பேன். ஆனால் சில துரோகங்கள் சேர்ந்து நடத்திட்டாங்க. அந்த துரோகிகளை களை எடுத்துவிட்டு தேர்தலை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய ஆற்றல் துரைமுருகனுக்கு உண்டு.
என்னை கொல்ல வந்தாலும் நான் மன்னிப்பேன், ஆனா கட்சிக்கு துரோகம் செய்யும் துரோகிகளை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். காட்பாடியில் நடைபெற்ற திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் பேசிய பேச்சுகள் தான் இது.
தேர்தலில் என்னென்ன நடக்கும், வியூகம் எப்படி வகுப்பாங்க, எப்படி எதிரி வகுப்பாங்க, எப்படி நம்ம கட்சியிலிருந்து எதிரி வகுத்து கொடுப்பாங்க, எல்லாம் எனக்கு தெரியும். நான் ஒவ்வொருவரையும் நான் எல்லாம் எனக்கு தெரியும். என்னை யாரும் ஏமாத்திட முடியாது. போற முறை நான் கொஞ்சம் ஏமாந்தது காரணம் தூக்கு கொரோனாவில் படுத்துட்டேன், என்னால் வேகமாக வர முடியல, போக முடியல. இல்லை என்றால் கண்ணில் விரல வெட்டி ஆட்டியிருப்பேன். ஆனால் சில துரோகங்கள் சேர்ந்து நடத்திட்டாங்க, அதுவும் எனக்கு தெரியும். ஆகையினால் அந்த துரோகிகளை களை எடுத்துவிட்டு தேர்தலை வெற்றிகரமாக நடத்தக்கூடிய ஆற்றல் துரைமுருகனுக்கு உண்டு. ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் யாரையும் மன்னிப்பேன், ஆனால் கட்சிக்கு துரோகம் பண்ணுகிறவர்களை மன்னிக்க மாட்டேன். என்னையே கொல்ல கொல்ல வந்தால் கூட மன்னிப்பேன், ஆனால் என் இயக்கத்துக்கு, நான் வளர்த்த கட்சிக்கு, அறுபது எழுபது ஆண்டு காலம் இந்த கட்சியில நாயாக போய் அலைஞ்சி கட்சி வளர்த்தவன் நான். ஆகையினால் இந்த கட்சி என்னுடைய கட்சி, இது நம்முடைய கட்சி என்று புத்திகளோடு இருக்கிறவன் நான். ஆகையினால் அந்த கட்சிக்கு துரோகம் செய்வதை விட உலகத்தில் வேறு கொடுமையை இருக்க முடியாது. எனவே போன முறை நான் எல்லோரையும் நல்லவர் என்று நினைத்து விட்டேன். அதன் விளைவுதான் எனக்கு சில பாடங்கள் கற்பிக்கப்பட்டது. அந்த பாடத்தை இந்த முறை நான் திரும்பி காட்ட மாட்டேன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதி திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் காட்பாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக பொதுச் செயலாளரும் காட்பாடி சட்டமன்ற உறுப்பினருமான அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு அவரது தலைமையில் நடைபெற்றது. அப்போது கட்சிக்காரர்களிடையே பேசிய அமைச்சர் துரைமுருகன், காட்பாடியில் கட்சிக்காரர்கள் ஒவ்வொருவரையும் நான் கண்காணித்துக் கொண்டுதான் வருகிறேன். போன முறை தேர்தலின் போது கொஞ்சம் ஏமாந்து விட்டேன். இந்த முறை அப்படி நடக்க விட மாட்டேன். சிலர் துரோகங்கள் செய்துவிட்டார்கள், அதுவும் எனக்கு தெரியும். அந்த துரோகிகளை களை எடுத்து விட்டு தேர்தலை நடத்தும் ஆற்றல் எனக்கு உண்டு. நான் யாரை வேண்டுமானாலும் மன்னித்து விடுவேன். ஆனால் கட்சிக்கு துரோகம் செய்பவர்களை மன்னிக்கவே மாட்டேன். என்னையே கொலை செய்ய வந்தாலும் நான் மன்னிப்பேன். ஆனால் இந்த இயக்கத்தை, நான் இருக்கும் இயக்கத்தை அறுபது ஆண்டுகள் கட்டி காத்த கட்சிக்கு துரோகம் செய்பவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என அவர் காட்டமாக பேசியுள்ளார்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.